நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான வாலு டிவியின் சிறப்பு விருந்தினர் நிகழ்ச்சி. இன்னைக்கு இந்த சிறப்பு விருந்தினர் நிகழ்ச்சியில நாம எங்க வந்திருக்கோம்னா, மதுரையில இருந்து திருப்பரங்குன்றம் வந்திருக்கோம். திருப்பரங்குன்றத்துல நம்ம முன்னாடி உட்கார்ந்துருக்கிறவர் வந்து வலங்கைமான் தியாகராஜன் அவர்கள். இவர் ஒரு மிருதங்க சக்கரவர்த்தி அப்படின்னு நாம சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலம் இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக 40 ஆண்டு காலம் இந்த மிருதங்க துறையில மிகப்பெரிய ஜாம்பவனாக இருக்கிறார். இதுல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இவருக்கு பார்வை தெரியாது அப்படிங்கிறதான். இவர் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிங்கிறத விட இவருக்கு எல்லாமே அந்த விரல் வந்து வித்தா அந்த மிருதங்கத்துல காட்டும், கேட்கறவங்க சொக்கி போவாங்க. அந்த அளவுக்கு வித்தை தெரிந்த மகானுபவர். அவரை தான் நம்ம இங்க சந்திக்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
சரிங்க. உங்களோட பிறப்பு எந்த ஊரு, நீங்க எப்படி பிறந்தீங்க அப்படி போய் கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும் எங்களுக்கு.
நிச்சயமா. எனக்கு வந்து அப்போது தஞ்சாவூர் மாவட்டமாக இருந்த வலங்கைமான்னு ஒரு கிராமம். அதாவது கும்பகோணம் டு மன்னார்குடி போகிற வழியில் இருக்குது. அந்த ஊரில் தான் நான் பிறந்தது.
உங்க அப்பா அம்மா பேர் என்ன ஐயா?
அப்பா வந்து கலிய பெருமாள் அவங்க பேர், மாரியம்மாள் அம்மா பேர்.
அப்பா என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க உங்களோட?
அப்பா வந்து நகை செய்கிற வேலை பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஓ, நகை செய்யற வேலை.
ஆமாம் ஆமாம்.
அம்மா வந்து இல்லத்தரசி.
ஆமாம், அம்மா இல்லை.
சரிங்க. இப்போ உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
நாங்கள் மொத்தம் 7 பேர்.
ஓ, சரிங்கய்யா. இப்போ உங்க அப்படியே கொஞ்சம் சொல்லுங்களேன், யார் யார் என்னென்ன?
எனக்கு 3 அக்கா, 3 அண்ணன்.
ஆ
பெரிய அண்ணன் மட்டும் இப்போ இல்லை, மற்ற 6 பேரும் நாங்கள் இருக்கோம்.
சரிங்க. இப்போ உங்களுக்கு வந்து பிறவிலேயே பார்வை இல்லை அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம் ஐயா.
ஆமாம்.
உங்க குடும்பத்துல யாருக்கேனும் அந்த மாதிரி இருந்ததா?
எங்கள் அக்கா, மூத்த அக்கா, அவங்களும் பிறவிலேயே பார்வை கிடையாது அவங்களுக்கும்.
ஆ அப்படிங்களா?
ஆமாம்.
உங்க அக்கா பேர் என்ன ஐயா? மூத்த அக்கா பேர் சரோஜா.
அவங்க பேர் சரோஜான்னு பேர்.
ஆ சரி, ரைட். இப்போ நீங்க வலங்கைமான்ல ஒரு நகை வேலை செய்கின்ற ஒரு குடும்பத்துல நீங்க பிறந்திருக்கிறீங்க.
ஆமாம்.
மொத்தம் 7 பேரு. உங்களுக்கு பார்வையும் இல்லை. உங்களுக்கு கல்வி படிப்புங்களா எப்படி?
என்னுடைய அக்காவோட வீட்டுக்காரர், அதாவது 2வது அக்காவோட கணவர்,
ஆ
அவங்களுக்கு அவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க, அவங்க சொல்லி தான் இந்த மாதிரி பூந்தமல்லியில் பிளைண்டு ஸ்கூல்னு இருக்குது, நீங்கள் இவனை வந்து அங்கே சேர்த்து விடுங்கன்னு சொல்லி
ம் ம்
அப்போ தான் போய் சேர்ந்தோம். நான் நினைக்கிறேன் ஒரு 73, 74 அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
1973, 74, அதாவது திமுக ஆட்சி காலம் அப்போ.
ஆமாம் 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 ஆமாம்
சரிதானுங்களா? அப்போ நீங்க வலங்கைமான்ல இருந்து புலம்பெயர்ந்து போறீங்க அங்க, அதான் சென்னைக்கு வரீங்க நீங்க.
ஆமாம் ஆமாம்.
சென்னைக்கு இப்போ யார் யார் உங்க கூட வந்தா?
எங்கள் அத்தான் எல்லாரும், எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே வந்தாங்க.
சரி. ஆனா அங்க அது வந்து ஒரு ஹாஸ்டல் மாதிரி தானே இருக்கும்.
ஆமாம், ஹாஸ்டல் தான் அது.
அப்ப யார் யார் அப்ப அங்க இருந்தீங்க?
இல்லை, நான் மட்டும்தான், என்னை மட்டும் விட்டுட்டு
ஆ
அது என் கூட எல்லாரும் வந்தாங்க. அதனால் எங்கள் அத்தா மட்டும்தான் எல்லாருமே தள்ளி நின்றுக்கிட்டு, எங்கள் அத்தானோட ஃப்ரெண்டு சொன்னான் இல்லையா, அவர் பேர் கிருஷ்ணன் பேர், அவர் மட்டும்தான் என்னை அங்கே ஸ்கூலில் விட்டுட்டு, ஏன்னா இவங்கெல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ம் ஆகட்டுங்க. ம்
ஏன்னா அப்போ தான் வந்து எங்கள் 2 பேரையும் தான் அவங்க பார்த்துருக்காங்க, எங்களை மாதிரி மாணவர்கள்.
சரி சரி சரி. ஆ
அவங்க மொத்தமாக பார்த்தோன்னே எல்லாரும் ஒரே அழுது சங்கடப்பட்டு எப்படி இதில் விட்டுட்டு போகிறது அப்படிலாம் யோசித்து,
ஆ ஆ ஆ
அதனால என்கிட்ட அப்போது அவங்க வந்ததெல்லாம் சொல்லலை.
ஓ சரி சரி சரி.
ஆமாம், அவங்க அந்த கிருஷ்ணன் ஐயா மட்டும்தான் என்னை விட்டுட்டு அவங்கக்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு கிளம்பிட்டாங்க.
ம் உங்க குடும்பத்தினர்லாம் கிளம்பிட்டாங்க.
எல்லாம் கிளம்பிட்டாங்க.
உங்க அக்கா உங்க கூட இருந்ததா கேள்விப்பட்டமே.
இல்லை, அதுக்கப்புறம் தான் வந்தாங்க.
ஆ
அந்த 1 இயர் நான் இருந்துட்டு வந்து திரும்ப லீவுக்கு வந்தோடனே அந்த அந்த ஹீட் எனக்கு ஒத்துக்கலை லைட்.
ம் சூடு, சென்னையோட வெப்பம் உங்களுக்கு ஒத்துக்கல.
ஆமாம், சென்னை, ஆமாம், தலையெல்லாம் சிரங்காக இருக்கும்.
ஆ அச்சோ. ஆ
அதெல்லாம் பார்த்தோன்னே அவங்க சரி நானும் வந்துடுறேன், அங்கே எனக்கு ஏதாவது படிப்பு இருந்தால் சொல்லு அப்படின்னாங்க.
ம் ம்
அப்புறம் தான் இந்த ஐடியா வந்துச்சு. அவங்களுக்கு வந்து அங்கே தறி நெய்கிற வேலை.
ஆ உங்க பெரிய அக்கா சரோஜா அக்காவுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆ
அந்த பாட்டும் கொஞ்சம் இருந்ததுனால தறி நெய்கிற வேலை அங்கே சும்மா இதுக்காக எனக்காக அவங்க வந்து இருந்து அதையும் அவங்க கற்றுக்கிட்டாங்க.
பாட்டும் கத்துக்கிட்டாங்க, தறியும் கத்துக்கிட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, இப்போ இப்படி இருக்கிற நிலைமையில நீங்க எப்படி இந்த இசைத்துறைக்குள்ள நுழைஞ்சீங்க?
நான் வந்து ஒரு 4ஆம் வகுப்பு வரைக்கும் தான் அங்கே படிக்க முடிஞ்சுது.
ம்.
அது என்னாச்சுன்னா, எனக்கு அந்த எக்ஸாம் முடிஞ்சு போகும்போது உடம்பு சரியில்லை.
சரிங்க.
அதாவது நெஞ்சில் ஒரு கட்டி மாதிரி வந்துருச்சு.
அச்சோ. ஆ.
அது ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதனால டாக்டர்கிட்ட போகும்போது அது ஒரு மாதம் லீவ் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
சரிதான். ஆ.
அது என்னாச்சுன்னா, ஆப்ரேட் பண்ணணுன்னு அந்த ஆப்ரேஷன் தேட்டர் வரைக்கும் போயிட்டோம், அந்த வாசல் வரைக்கும்.
ஆ.
அங்கே போனதுக்கப்புறம் அவங்க வந்து, இல்லை நீங்கள் மாத்திரையை சாப்பிட்டே கரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அப்புறம் அந்த மாத்திரை சாப்பிட்டே கரைஞ்சிருச்சு அது.
அருமை.
ஆனால் இதை வந்து ஸ்கூலில் நம்பலை.
அடடே. ஆ.
அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் சும்மா வேஸ்ட்டாக லீவ் போட்டீங்க, பொய் சொல்கிறீங்க, உங்களை தொடர்ந்து படிக்க விட முடியாது அப்படின்னு சொல்லி அப்போது அங்கே முதல்வராக இருந்தவங்க அப்படி முடிவு எடுத்துட்டாங்க.
பொய் சொல்றீங்க அப்படின்ட்டாங்க. ஆ. அடடா. சரிதான்.
சரி, வேறு வழி இல்லாமல் நாங்கள் வந்துட்டோம்.
ம்.
வந்து வலங்கைமானில் இருக்கும்போது எங்கள் அந்த காய்ச்சல் வந்தது இடையில.
மறுபடியுமா?
ஆமாம்.
ஆ.
அந்த காய்ச்சல் வரும்போது அங்கே ஒரு டாக்டர்கிட்ட, வலங்கைமானில் ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம்.
சரிங்க.
அவங்க வீட்டுக்கு போனோன்னே எங்கள் அக்கா, பெரிய அக்கா வந்து கொஞ்சம் பாடுவாங்க.
அதான்ப்பா, நீங்க வரப்போ அக்காவும் வந்துட்டாங்க உங்க கூடவே.
ஆமாம், என் கூட வந்தாங்க.
ஆ.
ஆமாம், நான் இல்லைன்னா அதுக்கு அவங்க இருக்க முடியாதுல்ல, வேண்டான்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டாங்க என்னோடய.
சரிதான், சரிதான். ஆ. ஆ. ம்.
அப்போது அவங்க முன்னாடியே அவங்களுக்கு பாட தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் பாடுவாங்க.
ம்.
அது இல்லாமல் ரொம்ப தேடி தேடி சங்கீதம் ரொம்ப பிரியம் அவங்களுக்கு.
ஆ ஆ ஆ.
பாட்டு கற்றுக்கிறவங்க திண்ணையிலலாம் போய் இருந்து அப்படியே கேட்டு கேட்டு கற்றுக்கிட்டாங்க, கேள்வி ஞானத்துலேயே.
கேள்வி ஞானத்திலேயே. ஆ ஆ ஆ.
அப்படி கற்றுக்கிட்ட அந்த அவங்க சில ஸ்டேஜ் எல்லாம் கோவிலெல்லாம் பாடும்போது அந்த டாக்டர் பார்த்துருக்காரு.
ம்.
அதனால இவங்களும் வந்து என் கூட வந்தோடனே, சரி நீ ஒரு பாட்டு பாடுமா அப்படின்னு சொன்னார்.
ம்.
அப்போது நான் என் கை அப்போதுலேருந்தே தாளம் போட்டுகிட்டே தான் இருக்கும்.
ம்.
அப்போ கை தாளம் போட்டோன்னே இவன் தாளம் போட்டுகிட்டே இருக்கானேன்னு சொல்லிட்டு அவங்க அந்த டாக்டரோட பையன் வந்து மிருதங்கம் வாசிட்டு கற்றுக்கிட்டு இருந்தானாம்.
ஓஹோ.
அந்த மிருதங்கத்தை எடுத்து என் கையில் கொடுத்து, இதை நீ கற்றுக்கோ, உனக்கு நல்லா வரும் அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே நல்ல ஒரு செவ்வாய்க்கிழமை பொழுதில் அதை என்கிட்ட கொடுத்தாங்க.
ம். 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 ஓ.
அப்படி தான் நான் இசைத்துறைக்கு வருவதற்கான சூழல் அமைஞ்சுது.
ஆ. சரி. இப்போ ஒரு மிருதங்கம் கத்துக்கணும் அப்படின்னா தோராயமாக எவ்வளவு காலம் தேவைப்படும்?
நல்ல கேள்வி. என்னென்னா அவங்கவுங்களோட ஆர்வத்தை பொறுத்தது அது.
ம்.
நல்ல ஆர்வம் இருந்ததுன்னா, இப்போ எனக்கெல்லாம் வந்து நிறைய உழைக்கிறதுக்கு நேரமும் இருந்ததுன்னா எனக்கு ஒரு 2 வருஷத்தில் ஓரளவுக்கு வாசிக்க முடிஞ்சுது.
ம்.
பட் எல்லாருக்கும் அப்படி முடியுமான்னு தெரியல.
அருமை, அருமை. சரிங்க. இப்போ நான் ஒரு ஞான சூன்யம். இப்போ நான்லாம் கத்துக்கணும்னா இல்லை எவ்வளோ காலம் எடுக்கும்?
சிவ சிவா.
அதுதான் கேள்வி.
இல்லை, இது நம்ம அதை வச்சு சொல்ல முடியாது. இப்போ
இல்லை, ஒரு சராசரியா சொல்றேன்.
சராசரியாக ஒரு 3 வருஷம், அதாவது 3 வருஷத்தில் ஒரு அளவுக்கு பண்ணலாம்.
அருமை.
2 சைடும் எங்களுக்கும் நல்ல நேரம் இருந்து, சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கும் நேரம் இருந்து, கற்றுக்கிறவங்களுக்கும் நேரம் இருந்ததுன்னா, அந்த உழைக்கிறதுக்கு மனசும் இருந்ததுன்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷத்தில் பண்ணலாம்.
ம். ம். ஆ. அருமை, அருமை. இப்போ உங்களோட குரு, இப்போ தவறா எடுத்துக்க வேண்டாம், இப்போ பார்வை இருக்கிற நாங்களே போய் கேட்டா கூட சீப்போ ஞான சூன்யமே உனக்கு வராது போ அப்படின்னு துரத்துற குருமார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இல்லை இல்லை, ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ நாம இந்த ஒரு மாற்று திறனோட நம்ம போறப்போ எத்தனை குரு கிட்ட போனீங்க? இல்ல அந்த அதான் அனுபவங்களை சொல்லுங்களேன். யார் ஏத்துக்கிட்டா, எப்படி அந்த மாதிரி?
எனக்கு வந்து எங்கள் அக்கா வீடு வந்து அந்த 2வது அக்கா சொன்னேன் இல்லையா, அது வந்து காரைக்காலில் இருந்தாங்க.
ஆமாங்க. ஆ.
இப்போ நான் வலங்கைமானில் இந்த மிருதங்கம் வாங்கியாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் சரி அங்கே போயிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு வருவோம், அக்கா வீட்டுக்கு போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு அங்கே போன உடனே தான் இது மாதிரி மிருதங்கமும் கிடச்சிருக்குன்னு சொன்னோன்னே எங்கள் அத்தான், அதாவது எங்கள் அக்காவோட வீட்டுக்காரவங்க வந்து என் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வச்சுருப்பாங்க.
சரி, சரி. ம்.
அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம்.
ம்.
அவங்களுக்கு வேறு யாரையும் மாற்றுத்திறனாளிகள்லாம் தெரியாது, ஆனாலும் என் மேலே அப்படி ஒரு நம்பிக்கை.
ம். ம்.
அது என்ன ரீசன் சொல்லுவாங்கன்னா, காரைக்காலில் வந்து ஒரு சர்ச்சில் ஒரு பெரிய கடிகாரம் ஒன்று இருந்தது.
ஆ.
அந்த கடிகாரத்தை பண்ணது வந்து ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி தான் அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க.
வாவ். ஆ.
அந்த மாதிரி உன்னாலையும் சாதிக்க முடியும் அப்படின்னு அதை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க என்கிட்ட.
ஆ, ஆ.
அதை ஆமாம், ஸ்பெசிஃபிக்காக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
சொல்லிட்டு இருப்பார் அவரு. ஆ.
அது அவங்க அங்கே அவங்க வீட்டுக்கு போன உடனே இது மாதிரி கற்றுக்கணும்னு சொன்னோன்னே, சரி இங்கே ஒரு ஹிந்தி பண்டிட் இருக்காங்க, அவங்க வந்து தொழில் ரீதியான கலைஞர் கிடையாது, ஆனால் கொஞ்சம் வாசிப்பாங்க, அவங்கள்ட்ட வேணால் நம்ம போய் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு எங்கள் அத்தானோட மூத்த அண்ணன் அவங்க தான் சொன்னாங்க.
ஆ. ம். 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 சரி, சரி.
சரின்னா அவர் பேர் வந்து ஷர்மான்னு பேர், நார்த்துக்கு போயிட்டு வந்திருக்காங்க ஷர்மா.
ம். ஆ.
அவரோட இயற்பெயர் வந்து மகாலிங்கம்னு நினைக்கிறேன்.
ஓஹோ, சரி சரி. அவர் நார்த் இந்தியா போயிட்டு தான் சர்மா ஆயிட்டாரா?
ஆமாம், ஷர்மான்னு வச்சுருக்காங்க.
ஆ.
அவர்கிட்ட கூட்டிகிட்டு போனாங்க.
ஆ.
அவரும் உடனே அக்செப்ட் பண்ணிட்டார்.
அருமை. ஆ.
அதாவது எனக்கு என்னென்னா, அந்த ஆரம்பத்துலேருந்தே இந்த மாற்றுத்திறனாளி அப்படின்னு யாருமே என்னை ஒதுக்கினதாக எனக்கு ஞாபகம் இல்லை.
அருமை. சரி, சிறப்பு ஐயா. ஆ.
அது ஏதோ என்ன கடவுளோட அருளா அது என்னன்னு எனக்கு புரியல.
சரிங்க.
ஆனால் எப்போவுமே நான் அப்படி எந்த சூழ்நிலையிலையும் எனக்கு அதை அந்த மாதிரி உணர்றதுக்கான ஒரு சூழலே வரல.
அருமை. ஆ.
அவங்க தான் முதல் குரு. அவங்க வந்து ஒரு 2.5 வருஷம் அடிப்படையெல்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ. சர்மாங்கிறவர், மகாலிங்கம் என்கிற சர்மா.
ஷர்மாங்கிறவங்க, ஷர்மா வந்து அவங்க காரைக்காலில் இருந்தாங்க.
ஆ. ம்.
அவங்க வீட்டுக்கு வருவாங்க.
ம்.
வந்து வந்து எனக்கு வாத்தியம், அந்த வாத்தியத்தை ரிப்பேர் பண்ணிட்டோம். அந்த டாக்டர் கொடுத்த வாத்தியத்தை, அது ஃபுல்லுமே பழுதாக இருந்தது.
ம். அதாவது அந்த அவங்க பையன் வாசிச்சிருந்தது அவங்க, அதான் அவர் அது வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க.
ஆமாம், வாத்தியம் அது பழைய வாத்தியம் இல்லையா? ஆமாம்
அதை நீங்க வாட்சி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோப்பான்னு கொடுத்துட்டதுனால அதை நீங்க சரி பண்ணிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். அதை சரி பண்ணி காரைக்காலில்.
எங்க காரைக்காலில்.
ஆமாம், சரி பண்ணிவிட்டு அதுலேயே அப்படியே தொடர்ந்து கற்றுக்கிட்டோம்னா ஒரு 2.5 வருஷம் அவங்க பாடம் எடுத்தாங்க.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுத்துட்டேன், இனி வந்து நீ பெரிய வித்வான்கிட்ட போய் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அருமை. கத்துக்கோப்பா. ஆ. சரிங்க.
அப்போ பெரிய வித்வான்கிட்ட எங்கே போகிறது என்னன்னு யோசிக்கும்போது, எங்கள் சொந்தக்காரவங்க தான் அவங்க, திருச்சியில் தாயுமானவன் ஐயான்னு.
ம். தாயுமானவர்.
ஆமாம், அவங்க கலைமாமணி ஆல் இண்டியா ரேடியோவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
ஆ. சரிதான்.
அப்போது
ஆ.
அவங்க வீட்டுக்கு போகணும். அது அவங்க எங்கள் தாத்தாவோட அத்தை பையன்,
ஆ, சரிங்க.
சாரி எங்கள் அப்பாவோட அத்தை பையன், எங்கள் தாத்தாவோட தங்க பையன்.
சரி சரி. ஆ.
அவங்க வீட்டுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு நாளைக்கு பெட்டி படுக்கையோடு கிளம்பிட்டோம்.
ஆ.
பெட்டி படுக்கையோடு போய் எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டோம்.
ஆ. ஆ.
பார்த்தா அவங்களுக்கு பெரிய ஆச்சரியம்.
என்னடா இது ஒரு ஊரே வந்திருக்குது அப்படின்னா.
ஆமாம், ஊரே
ஆ.
சரி வாங்க வாங்கன்னு என்ன பண்ணுறது, சரி வாப்பா வாப்பான்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க.
ஆ.
அப்போ ஐயா மாடியில் வகுப்பு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
காலையில் ஒரு 10, 10:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
நான் போயிட்டேன் மாடிக்கு. போன உடனே சரி வாங்க சொல்லி, மிருதங்கம் என்ன தெரியுமா உனக்கு என்ன தெரியும்னு சொல்லிட்டு சார் சொல்லி கொடுத்ததை கொஞ்சம் வாசித்தேன்.
ம்.
சரிப்பா சொல்லிவிட்டு அம்மாவும் என்னை பார்த்தாங்க, சாரோட ஒய்ஃபும்.
ம்.
அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி நான் ஒரு கோயில் கட்டிகிட்ருக்கோம் புதுக்கோட்டையில்
ம். சரிங்க.
தட்சிணாமூர்த்தி பிள்ளை அவங்களோட குருவோட குருவுக்கு கோயில் கட்டிகிட்ருக்கோம்.
ஆ. ஆ.
அந்த கோயில் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வாங்க, நான் சொல்லித்தரேன் அப்படின்னு.
ஆ. பாடம் சொல்லி தரேன் இருக்கார். ஆ.
சரின்னு நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். திடீர்னு பெட்டி படுக்கையோடெல்லாம் போனால் என்ன பண்ண முடியும்?
அதானே, அவங்க பயந்துட்டாங்க.
ஆமாம்.
அப்புறமா வாங்க சொல்லித்தரேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
ஆனால் அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்கு, எப்படி நம்மளால் பண்ண முடியும், சொல்லிக் கொடுக்க முடியும், அதுவும் வீட்டோட வச்சு எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்,
ஆ. ஆ. சரிதான், சரிதான்.
இது சாத்தியமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க.
சரி.
அப்போ எங்கள் சாரோட குரு வந்து ராஜப்பையர்னு சொல்லி அவங்க எங்கள் சாருக்கு அவங்க தான் முதல் குரு.
ஆ.
திருச்சி தாயுமானவன் ஐயாவுக்கு ராஜப்பையர், கும்பகோணம் ராஜப்பையருங்கிறவங்க தான் முதல் குரு.
ஆ. சரி, சரி.
அவங்க வீட்டுக்கு சார் அடிக்கடி போவாங்க, சாரும் போவாங்க, அம்மாவும் போவாங்க.
ஆ.
அங்கே போனப்போ என்னை பற்றி கேட்டிருக்காங்க அவங்க.
இந்த மாதிரி ஒரு மாணவர் வந்தாரு, அவருக்கு பயிற்சி கொடுக்க முடியுமா என்னால அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆ ஆமாம், இல்லை
ஆ ஆ ஆ.
கொடுக்கலாமான்னு கேட்டிருக்காங்க.
சரிதான்.
என்னால் எப்படி முடியும், அம்மாவும் இருந்திருக்காங்க, சாரும் இருந்திருக்காங்க.
ம். ம்.
அதுக்கு அவங்க சொன்னது இன்னும் ஞாபகம் இருக்கு எனக்கு. நீ எனக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சின்னா அவங்களுக்கு வந்து அந்த பையனுக்கு நீ சொல்லிக் கொடு
<laughs> அருமை, அருமை. ஆ.
அப்படி அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க இத்தனைக்கும் என்னை பார்த்தது கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆ. ஆ.
அந்த மனசுக்கு வந்து எப்படி அப்படி தோணுச்சுன்னு எனக்கு தெரியவே இல்லை.
நல்ல மனசு.
ஆமாம்,
ம்.
அப்படி சொன்னதுனால அதுக்கப்புறம் எங்கள் அக்கா, அந்த ரெண்டாவது அக்கா வந்து லெட்ரு போட்டாங்க.
ஆ. எப்பா தாயுமானவர் உங்களை கூப்பிடுறாரு, நீங்க ஆ.
ஆமாம், இல்லை அதாவது இது மாதிரி நீங்கள் தான் தம்பிக்கு எப்படியாவது சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா ஒரு 2, 3, 4 மாதம் ஆயிடுச்சு.
ஆ, அந்த கோயில் கட்டுறேன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம், அது வந்து ஜஸ்ட் ஒரு காரணம் தானே.
ஆ. ஆ, புரியுது, புரியுது.
ஆமாம், அதுவும் ஒரு காரணம்.
ஆ.
பட் அது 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 கஷ்டமாகவும் தான் இருக்கும்.
ம்.
ஆனால் அதை சொன்னாங்க.
ம்.
அப்புறம் நம்ம ஒரு லெட்ரு போடணும்ல, நம்ம இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கோம் அப்படிங்கிறது தெரியணும்ல அப்படிங்கிறதுக்காக எங்கள் அக்கா அது மாதிரி நாங்கள் எங்களால் முடிஞ்சதை செய்கிறோம், நீங்கள் தான் அவனுக்கு வந்து சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லி லெட்ரு போட்டாங்க.
அருமை, அருமை. ஆ. ஆ. சொல்லித்தரணும். ம்.
சரி அப்போ வாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடியே போயிட்டேன்.
ம். சரி, சரி.
எப்படின்னா சார் அப்போ கொஞ்சம் எப்போவாவது வீட்டுக்கு வருவாங்க தாயுமானவன் ஐயா.
ஆ. ஆ.
அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வரும்போது பாடத்தெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிப்பேன், சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த பாடத்தெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி அதை கேட்டுகிட்டே இருப்பேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு கும்பாபிஷேகம்
ம்.
முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் அக்கா பையன், ஒரு பையனுக்கு ரவின்னு சொல்லி அவனும் நானும் தான் எங்களை அனுப்பி விட்டாங்க.
ம்.
அவனுக்கு லீவு, ஸ்கூல் லீவு. சரி நீ போய் இப்போ இருந்து கற்றுக்கிட்டு வாங்க, ஆமாம் போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பிவிட்டு அப்புறம்தான் வீட்டில் தங்க ஆரம்பித்தது.
சரி, சரி, சரி. கூட போயிட்டு வா அப்படின்ற மாதிரி. ஆ. அவர் வீட்டில்.
ஆமாம்,
ஆ, ஆ.
இப்படி தான் என்னோடய இசை பயணம் அங்கே தொடங்குனுச்சு.
இப்போ சர்மா ஐயா கிட்ட ஒரு 2.5 வருஷம், தாயுமானவர் ஐயா கிட்ட முழுசா கற்றுக்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், அவங்கக்கிட்ட வந்து ஒரு 10 வருஷம்.
அருமை. அப்போ அதோட உங்களுக்கு அந்த கற்றுக்கிற பருவம் முடிஞ்சிட்டுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்களோட முதல் அரங்கேற்றம், அதை பற்றி சொல்லுங்க.
முதல் அரங்கேற்றம் ஜஸ்ட் அது ஃபார்மாலிட்டி அரங்கேற்றம் தான். ஏன்னா எங்கள் நம்ம ஸ்கூலில் எப்படின்னா எல்லோரும் வாசிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருவோம்.
ஆ
அதுக்கப்புறம் ஜஸ்ட்டு ஏதாவது விசேஷம் வரும்போது சரி அரங்கேற்றம்னு ஒன்று பண்ணணும், ஆமாம் அப்படிங்கிறதுக்காக ஜாலியாக.
ஆ ஒன்று வச்சிருவோம்ப்பா. ஆ
அது வந்து எங்கள் அத்தான் சொன்னேன் இல்லையா, அவங்களோட முதல் பையன் அவரோட கல்யாணத்தில் அரங்கேற்றம்.
ம். கல்யாணம். ஆ
அரங்கேற்றத்துக்கு யார் பாடினாங்கன்னா KS ஜெயராமராஜன் ஒருத்தவங்க, அதாவது CS Jayaraman ஐயா இருக்காங்கல்ல, கேட்டிருப்பீங்க இல்லையா?
சரி சரி. ஆமாம், சினிமாவில் பண்ணாரு தானே.
பாடினாங்க இல்லையா, அவங்களோட சிஷ்யர்.
ஆ சிஷ்யர். ஆ
ஆமாம், அவ்வளோ சூப்பராக பாடுவாங்க KS Jayaramarajan சொல்லி.
ஆ சரி சரி சரி.
அவர் தான் அரங்கேற்றத்துக்கு பாடினது.
ம்.
பாண்டிச்சேரி எங்கள் சாரோட தம்பி வயலின்.
வயலின்.
ஆமாம், அவங்களும் ஆல் இண்டியா ரேடியோவில் இருந்தாங்க, குடந்தை ஆர் பாலசுந்தரம்னு.
ம் ம்
நான் எங்கள் சார் கெஞ்சிரா, தாயுமான ஐயா வந்து கெஞ்சிரா வாசித்தாங்க.
ம்
அப்புறம் இன்னும் தென்காசி ஹரிகரன் ஒருத்தர் டோலக், திருச்சி KR குமார்னு கடம், இப்படி ஃபுல் செட்டு ஃபுல் பெஞ்ச்.
ம் ம். அருமை.
ஆமாம் ஆமாம்.
அந்த கல்யாணத்துல
ஸ்ரீவில்லிபுத்தூர் கருப்பையா மோர்சிங், இப்படி ஒரு ஆமாம்.
மோர்சிங் ஒரு காம்பினேஷன்ல அடிச்சு தூள் கிளப்பிருக்கீங்க.
அது நம்ம இதில் வந்து அப்படி கச்சேரிலாம் ரொம்ப அதிசயமாக நடக்கும்.
அது சரி.
எனக்காக இது எங்கள் அத்தான் ஏற்பாடு பண்ணாங்க.
சரி, அப்போ அந்த உங்க அரங்கேற்றத்துல அதை பாடிய முதல் பாடல் ஒரு 2 வரி கொஞ்சம் நினைவா சொல்லுங்களேன்.
எஸ். அவரோட பாட்டெலாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும்.
பரவாயில்ல சொல்லுங்க, நாங்க கேட்டுக்கிறோம்.
இது இருக்கு இல்லையா, ஞான விநாயகனே சரணம், ஞான விநாயகனே சரணம், அந்த அந்த கீர்த்தனை பாடினாங்க.
ஆ அருமை.
இந்த மாதிரி நிறையா கீர்த்தனைகள் அன்றைக்கி ஒரே ஜாலியாக தான்.
உவே சாமிநாத ஐயர் வந்து தன்னோட என் சரிதம் அந்த மாதிரி விஷயங்கள்ல இதெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்.
ம்
இப்போ ஏதேனும் ஒரு விழாக்களோ அல்லது அந்த சமஸ்தானத்தில் ஒரு கல்யாண நாளும் ஒரு விழானாலும் இந்த மாதிரியான இசை கச்சேரிகளை வச்சுலாம் நடத்துவாங்க.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ நீங்கள் சொல்றது எனக்கு அது நினைவுக்கு வருது. சரி, இப்போ இது வரைக்கும் நீங்கள் எத்தனை கச்சேரிகள் பண்ணியிருப்பீங்க?
ஐயோ என்ன முடியாதே.
இல்லை, நீங்கள் சொல்லுங்க, நான் எண்ணிக்கிறேன்.
இல்லை, எனக்கு அப்படி நிறைய நிறைய கச்சேரிகள்
ஒரு 5000 இருக்கலாம்.
இருக்கலாம்.
சரி, இப்போ நீங்க இசை கத்துக்கிட்டாச்சு, அரங்கேற்றமும் பண்ணியாச்சு.
ம் ம்.
நீங்க வாசிச்ச இந்த இதுல உங்களை பாராட்டிய ஜாம்பவான்கள் யாரேனும் உங்களுக்கு இப்ப நீங்க நெகிழ்ந்து சொன்னீங்க இல்லையா, அந்த ஒரு தாயுமானவரோட குரு சொல்றப்போ நான் ரொம்ப பண்ணேன், அந்த மாதிரி ஒரு மறக்க முடியாத அனுபவம் ஏதேனும் உண்டா?
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க சொல்லு, அதுல ஒரு முக்கியமான ஒண்ணு சொல்லுங்க.
ம், நிறைய இருக்குது. ஆ.